இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கி வந்து இறால் பால் கறி செய்ய போகிறோம். இறால் பால் கறிக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்றதை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இறால், அடுத்தது வந்து இது முதல் பால், இது இரண்டாவது பால். அப்படியே இங்கே வாங்க. இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, கடுகு யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். முந்திரி லாஸ்ட்டாக வந்து அரைச்சி போடுறதுக்கு முந்திரி பருப்பும் பெருஞ்சீரகமும் போடணும். சோம்பு, அது இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள். நார்மல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும். லாஸ்ட்டாக இந்த டிஷ்ஷை சூனியம் பண்ணுறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் பார்த்துக்கோங்க.
சூனியம் நீ டிஷ் செய்யறியா இல்லை சூனியம் பண்றானே தெரியல.
இன்னைக்கு சூனியமாக டிஷ்ஷான்னு தெரில, பார்ப்போம் வாங்க. அதுக்கு தான் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் இன்னும் கழுவு கூட இல்லை. அதை
அட பாவி, நீ என்ன ச- நல்ல சமையல் செய்யறேன்னு பார்த்தா நல்ல சமையல் செய்யற.
இன்னைக்கு நல்ல சமையலோ நல்ல சமையலோ என் கையால் தான் சமையல், அதுதான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை உங்கள் எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு கிட்ட வாங்க, எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும். அடுப்பில் கொஞ்சம் தண்ணி இருக்குது கடாயில். கடாயை வச்சுட்டு கடாயில் ஃபஸ்ட்டு கரண்டியை தேடி எடுக்கணும். ஐயோ, இதுதான் கரண்டி, பார்த்துக்கோங்க எல்லாரும். எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் கரண்டி அதுதான். எங்கள் அம்மா வீட்டில் சீக்கிரமாக கொடுத்தது அது. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிருக்கிறோம், ஆனால் நல்லா தான் இருக்குது. எங்கள் தாத்தா நல்லா வாங்கி கொடுத்துக்கிறாரு. தேங்காய் எண்ணெயில் இந்த வர மிளகாவை போட்டு வதக்கும் போது வர வாசனையே வந்து தனியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியாது, உங்கள் வீட்டில் செஞ்சால் மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறோம். போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்குது, டப்ப டப்பான்னு வெடிக்கும். கிட்ட வந்துடாதீங்க, மூஞ்சிலே பட்டுரும். நான் வேற இந்த கரண்டியில் எண்ணெய்லாம் ப பட்டுதுன்னா தண்ணியோடு இருக்கும். நான் கொஞ்சம் கோளாறாக சமைப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இப்போ வந்து அடுத்ததாக வந்து இதில் போட போகிற மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து இந்த காஞ்ச மிளகா தான். வரமிளகா, காஞ்ச மிளகா, இதுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் கூட நிறைய பேர் சொல்லிக்கலாம்,
தீயுதுடா பைத்தியம்.
அது தீஞ்சா தீயுது, அவ்வளோதான். இப்போ போட்டு வெங்காயத்தை போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனீங்கன்னா தான் அந்த வெங்காயத்தோட தன்மை வந்து மாறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் இருக்குது, அதையும் போட்டுடுறோம்.
ஸ்மெல் எப்படி இருக்கு இப்போ? இப்போ நீயே சொல்லு, நியாயமா சொல்லு, மனசாட்சியோடு சொல்லு, ஸ்மெல் எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு.
அந்த வரமிளகா போட்டு வதக்கும் போது இருக்கிற வாசனை வந்து தனியாக இருக்கும், வீடே வந்து மணக்கும். இது யாருக்குமே தெரியாது. தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த வரமிளகாக்கும் இருக்கிற ஃப்ளேவரே அதுதான். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறோம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வத வதக்கணும் கொஞ்சம்.
இது என்ன பேச்சுலர் சமையலா?
இது பேச்சுலர் சமையலோ எந்த சமையலோ, ஆனால் இது வந்து வெளிநாடுகளில் செய்யக்கூடிய அளவுக்கு இல்லாமலும் தமிழ்நாட்டில் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும்.
என்ன வளர்ற?
ஆனால் கேரளாவில் இதை வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் போனதில்லை கேரளாவுக்கு. ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை போயிருப்பேன். ஆனால் டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் போனதில்லை. சபரிமலைக்கு போனேன், வந்துட்டேன். ஆனால் அங்கே நான் சாப்பிட்டதெல்லாம் வந்து கஞ்சி வெல்லம் மட்டும்தான். கஞ்சி வெல்லமும் அதுக்கப்புறம் இட்லியும் தான். ஆ தோசைன்னு ஒன்று கொடுத்தாங்க பாருங்க. நான் இப்போ சின்ன வயசில் சபரிமலைக்கு போகும்போது மைதா மாவில் தோசை விட்டாங்க. அவன் அநியாயம் பண்ணாங்க. ம் பாருங்க, அப்படியே கண்ணாடி பதம் வருது. அந்த தோசையெல்லாம் சொல்லி மனசே கஷ்டமாக இருக்கு. சரி, அது வேண்டாம்.
கேரளால சாப்பாடு நல்லா தான் இருக்கும்.
நான் சொன்னது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து இப்போது, நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் முன்னாடி. நான் சின்ன குழந்தையா இருக்கப்ப எங்கள் அப்பா அங்கே தான் கூப்பிட்டு போவா. ம் மைதா மாவு தோசைலாம் சாப்பிட்ருக்கோங்க நாங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது.
அடுத்ததாக நம்ம போட போகிற இன்க்ரீடியன்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூனும் இல்லாமல் அரை ஸ்பூனும் இல்லாமல் போடணும். அப்போ முக்கால் ஸ்பூனு கரெக்டாக.
சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, சாப்பிடாத மாதிரி இருக்குமா?
நானே தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்தால் சாப்பிடுங்க, நல்லா இல்லைன்னா நான் மட்டும் தனியாக சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
அப்புறம் எதுக்கு இன்க்ரீடியன்ட் சொல்றேன்னு வந்த?
இது வந்து எப்படின்னா இண்டோ மலேசியன் டிஷ்ஷுன்னு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப் இது. மலேசியா, இந்தோனேஷியா அந்த சைடு அந்த சைடு இருக்கிறவங்கெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து இந்த தேங்காய் பாலில் நிறைய டிஷ் செய்வாங்க, மீனை வச்சு செய்வாங்க. அப்போ தான் வந்து அந்த இது வந்து அவங்க அவங்களுக்கு அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. இது வந்து நீங்கள் வேணால் கான்டினென்டல் டிஷ்ஷுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஃபாரின்லாம் போயிடுறோம்ல நம்ம, அதனால்.
என்ன எங்க போயிருக்க நீ?
மலேசியா
எப்ப போன?
இல்லை, அதில் வ வர டிஷ் இது. அதில் செய்கிற மாதிரி செய்கிறோம். மலேசியாவில் செய்கிறாங்களா இல்லை இந்தோனேஷியாவில் செய்கிறாங்களா தாய்லாந்தில் செய்கிறாங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் அந்த சைடு தான், அந்த பார்டரு
தாய்லாந்துலலாம் கடுகுலாம் கிடையவே கிடையாது.
கடுகு. அதான் சொன்னல, Indo Thailand dish, Indo Malaysia dish, Indo Indonesia dish, எப்படி வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். அது வந்து இது வந்து என் டிஷ்ஷு, அவ்வளோதான். பாருங்க, நல்லா தீதா அடியில் அடியில் தீய தீய இங்கே எனக்கு திட்டு விழும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அடுத்ததாக தக்காளி பழம். தக்காளியை இந்த சூனியம் வைக்கிற எலுமிச்சை மாதிரி சுற்றி சுற்றி வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது சமையலாக சூனியமான்னு எனக்கே தெரில. வாங்க பார்க்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது
நீங்களாம் நினைக்கலாம் இவர் வந்து பெரிய செஃப்பு, ஏதோ வெளிநாட்டுலலாம் போய் சமைச்சிட்டு வந்துருக்கிறாருன்னு. அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் இருக்கலாம். செஃப்புக்கு படிச்சிருந்தா நேரத்துக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா அன்றைக்கே வந்து செஃப்புக்கு நான் படிக்கிறேன்னப்போ வானான்ட்டாப்புல. ரொம்ப கஷ்டமாகுது.
படிச்சிருந்தா அப்படியே கிழிச்சிருப்ப.
இப்போ கிழிச்சதே போதும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இன்க்ரீடியன்ட்டு எனக்கு கண்ணுக்கே தெரியல. இந்த பொண்ணு மறைச்சின்னு இருக்கிறா. இப்போ என்ன பண்ணணுன்னு எனக்கே தெரியலையே. சரி, ஏதோ குத்து மதிப்பாக போடும். பச்சை மிளகா போடுறேன். அடுத்தது இது என்னன்னே தெரில. இது மஞ்சள், மஞ்சள் தூள். அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. யாருக்கு காசா பணமா, நமக்கு தானே. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா பார்த்துக்கோங்க. கரம் மசாலா கரம் மசாலா கொஞ்சம் தான் போட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர்.
பெப்பர் லாஸ்ட் தான் போடணும்.
பெப்பர் இப்போ போட்டால் தான் அது டேஸ்ட் வரும் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. அடுத்ததாக கொஞ்சோண்டு உப்பு. உப்பு எவ்வளோ அளவு போடணுன்னு எனக்கு தெரியாது. அதனால் இப்போ சும்மா கொஞ்சோண்டு போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ இதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கி அந்த பச்சை வாசனை போனாதான் அந்த மிளகாத்தூள், அந்த மல்லித்தூள் அதெல்லாம் கலந்ததை அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை லைட்டாக போகும். அது போனால் தான் வந்து இந்த டிஷ்ஷோட இதுவே முழுமையடையும். நீங்களாம் செஞ்சுருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சது.
இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ தான் நம்ம சூப்பர் ஸ்டார் மெயின் இன்க்ரீடியன்ட் அவரை போட போகிறோம். இதை நல்லா புழிஞ்சு போடணும். பாருங்கள், ப்ரான்ஸ், இதுதான் ப்ரான்ஸ். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண தெரியாதவங்க யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது, அதை பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீடியோவை பார்த்து இதை டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் இதை வந்து யூடியூப்பை பார்த்து கற்றுக்கோங்க. இல்லை மீன்காரங்கிட்டே கொடுத்தீங்கன்னாலும் அவங்களே வந்து மீன் விற்கிறவங்ககிட்டயே கொடுத்தீங்கன்னா கூட அவங்களே வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது எங்கள் வீட்லேயே நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். எங்கள் அம்மா தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க இதை க்ளீனிங். அவங்க வந்து இதில் எக்ஸ்பர்ட்.
எக்ஸ்பர்ட்ன்ற ரெண்டு மணி நேரம்.
அதுதான் பொறுமையாக உட்காந்து ஒரு ஒரு எறாவையும் வந்து ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி அதோட எல்லா சதை உதை தலை வால் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து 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 எடுத்துருவாங்க.
அம்மா இங்க பாரு, உன்னை கலாய்ச்சின்னு இருக்கான் கலாய்ச்சின்னு இருக்கான் உன்னை.
எங்கள் அம்மா வந்து இதில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. அவ்வளோதான். இது முடிஞ்சுதா? இறாலாம் அப்படியே சுருளுதா? இதை வந்து லைட்டாக வதக்கிக்கணும். நல்லா வதங்க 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 தான் அந்த இறாவோட டேஸ்ட்டு வரும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஃபஸ்ட்டு பால்,
ஃபர்ஸ்ட் பாலா செகண்ட் பால்?
ஐயோ ஆ செகண்ட் பால் கரெக்டு,
ஒரு சமையல் பண்றதுக்கு நம்ம பின்னாடி எவ்வளோ வேலை செய்ய வேண்டியதா இருக்கு.
இரண்டாவது பால். இது ஏன் அடியில் எப்படி இருக்கு? பரவாயில்ல, ஊற்றி விடுவோம்.
பைத்தியம்.
பார்த்தீங்களா, இதுதான் பால் கறி. இப்போ தெரியுதா? பிரான் பால் கறி. இப்போ உப்புலாம் தெரில எவ்வளோ இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். வேணா இன்னும் கொஞ்சம் போடுவோம், போட்டு வைப்போம்.
ஏய்
இப்போது இந்த தேங்காய் பாலில் அந்த இறா வந்து வேகிறது தான் முக்கியமான விஷயமே. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் அந்த சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாண்டு, இந்தோனேஷியா போன அந்த எஃபெக்ட் கிடைக்கும். நீ போயிட்டு இந்த முந்திரி பருப்பையும் இந்த பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் என்னும் சோம்பு அவங்க ரெண்டு பேரையும் அரைச்சின்னு வர போகிறோம். லைட்டாக நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? ப்ரான்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு ஃபுல்லாக. இதை வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா, சப்பாத்தி, பரோட்டா, சாதத்து கூட கூட வெள்ளை சாதத்து கூட சூப்பராக இருக்கும் இதை போட்டு சாப்பிட்டீங்கன்னா. இப்போ வந்து நம்ம ஊற்ற போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முந்திரியும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்ச ஒரு இது கலவை. இதை ஊற்றுறோம் இப்போது. இதை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கொதி வரும். இப்போ ஒரு கொதி வந்ததும் அடுத்தது தேங்காய் பாலை ஊற்றுறோம், இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான இன்க்ரீடியண்ட்டான கருவேப்பிலை. கருவேப்பிலையை ஏன் லாஸ்ட்டாக போடுறோம் அப்படின்னா
ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் போட மறந்துட்ட.
கிடையாது, கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வதக்கக்கூடாது. வதக்குனா அதோடைய நியூட்ரிஷியன்ஸ்லாம் நமக்கு கிடைக்காது. ஆக்சுவலாக உங்களுக்கு முடி நிறைய வளரணும்னா நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டு வதக்காமல் கடைசியாக சமையல் முடியும் போது அதை போட்டு பாருங்கள், உங்களுக்கு முடி நிறைய வளரும்.
ஏன்டா இப்படி பொய் பேசுற?
சொல்லி வைப்போம், ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொல்கிறாங்க, நம்ம ஒரு விஷயம் தானே சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு, நல்லா நல்லா நுரைச்சி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது.
ம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இந்த முதல் பால் வந்து இப்போ ஊற்றுறோம். முதல் பாலை ஊற்றி கொதி வரக்கூடாது. கொதி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நிறுத்திடணும். அப்போ அப்போ தான் வந்து கொதி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடணும்.
கொதிக்குதே.
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றிக்கிறேன், ஏன்னா தேங்காய் பால் கொஞ்சம் காஸ்ட்லி தேங்காய், அதான், வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கிறோம். ஒரே ஒரு கலக்கு, ஜென்டிலாக கலக்கணும். இப்போ தான் நீங்கள் இந்த சூனியை வைக்க ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தோம்ல, அதை புழியலாமா வேணாவான்னு இப்போ டேஸ்ட்டு பண்ணால் தான் தெரியும். உங்கள் வீட்டில் நீங்கள் அப்புறமா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் மேலே அப்படியே ஊற்றுறோம். லேசாக ஊற்றினா தான் அந்த எஃபெக்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து முழுக்க முழுக்க தேங்காயிலே செய்கிறது. உங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்காதுன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. தேங்காய் பிடிக்குன்னா இந்த வீடியோவை மட்டும் பாருங்கள்.
கொதிக்குது.
இப்போ கொதி வரும், கொதி வரும், அந்த நுரை அப்படியே வரும். வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இது சாப்பிடும்போது. இப்போ ஒரு கலக்கு கலக்கிடலாம் பாருங்க.
எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த கிரேவி. இதை வந்து இட்லி கூடயோ சப்பாத்தி கூடயோ இல்லை ஒரு பரோட்டா கூடயோ ஒரு தோசை கூடயோ இல்லை ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னென்னா இந்த புலாவ், ஒயிட் கலர் புலாவ், அதுக்கப்புறம் வந்து கீ ரைஸு, இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது வந்து டேஸ்ட் வந்து அலாதியாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கரெக்டாக தான் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் காமெடிக்காக, ஆனால் ஆக்சுவலான கரெக்டான ரெசிபி தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து எந்த ஊர் அப்படின்றத நான் கரெக்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் பால் கறி, ப்ரான் பால் கறி. இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு, டிஷ் ஓவர். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த பபுள்ஸ் வந்துடுச்சு பார்த்தீங்களா? வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இதோட இந்த டிஷ் முடிஞ்சிச்சு. இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் பால் கறி ரெடி. அவ்வளோதான்.